எத்தனையோ நபிமார்கள் இருக்கத்தக்க எதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசி காலத்துக்காக வேண்டி, குறிப்பாக தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வேண்டி ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்தான். என்ன காரணம்? இதை பற்றித்தான் இந்த பதிவிலே தெளிவாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுடைய சீர்திருத்தத்துக்காக வேண்டி ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறான். இந்த நபிமார்களில் கடைசி காலத்திற்காக வேண்டி, குறிப்பாக தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வேண்டி எத்தனையோ முக்கியமான நபிமார்கள் இருக்கத்தக்க ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதற்காக தேர்ந்தெடுத்தான் என்று பார்த்தால் உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் பல கருத்துக்களை இது விடயமாக கூறுகிறார்கள். அதிலே முதலாவது கருத்து என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏனைய சமுதாயங்களை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தினரான நம்மை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான், கண்ணியப்படுத்தியிருக்கிறான். உலகத்திலே நாங்கள் கடைசியாக அனுப்பப்பட்ட சமுதாயமாக இருந்தாலும் நாளை இன்ஷா அல்லாஹ் மறுமை நாளை சுவர்க்கத்திற்கு முதலாவதாக நுழையக்கூடிய சமுதாயம் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம் தான். கண்ணியமானவர்களே, இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தின் சிறப்புகள் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட இஞ்சில் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சூரா ஃபத்ஹ் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் இதை தெளிவுபடுத்துகிறான். ذَلِكَ மஸலுஹும் ஃபித் தௌராத்தி வ மஸலுஹும் ஃபில் இன்ஜீல். இந்த உம்மத்தாருடைய சிறப்பு தௌராத் வேதத்திலும் இன்ஜீல் வேதத்திலும் சொல்லப்பட்டிருப்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். இந்த உம்மத்துடைய சிறப்பை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளங்கினார்கள், அதை படித்து ஆச்சரியப்பட்டார்கள், அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ் அந்த கடைசி சமுதாயத்தில் ஒரு நபராக என்னை ஆக்கிவிடு என்று அல்லாஹ் ஈசா நபியுடைய துஆவை ஏற்றுக்கொண்டான். இதன் அடிப்படையில் தான் இந்த உம்மத்துடைய கடைசி காலத்திலே சாதாரண ஒரு மனிதராக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவது வானத்திலிருந்து இறங்குவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக வரமாட்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய இந்த உம்மத்தில் ஒரு சாதாரண மனிதராகத்தான் தோன்றுவார்கள் என்பதாக மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். அடுத்து ஒரு முக்கியமான காரணம் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிறிஸ்தவர்கள் அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறுகிறார்கள். வகாலத்தில் யஹூது உஸைருன் இப்னுல்லாஹி வகாலத்தின் நஸாரா மஸீஹ் இப்னுல்லாஹ். அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக கூறுகிறான், எப்படி யூதர்கள் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறினார்களோ இதே போல கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறிவிட்டார்கள். சூரா மாஇதா அத்தியாயம் ஐந்து வசனம் எழுபத்தி ரெண்டில் அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்றால், லக்கத் கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம். நிச்சயமாக அல்லாஹ் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனான ஈசா என்று யார் கூறினார்களோ அவர்கள் திட்டமாக நிராகரித்து விட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் கிடையாது என்று அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக தெளிவாக கூறுகிறான். அது மட்டுமல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே தன்னுடைய சமுதாயத்தினரை பார்த்து சொன்ன முக்கியமான விடயத்தையும் அடுத்ததாக அல்லாஹ் கூறுகிறான். வகாலல் மசீஹ், ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா பனி இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களே, வஅபுதுல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும், என்னுடையவும் உங்களுடையவும் இரட்சகனாகிய தெய்வமாகிய அந்த அல்லாஹுவே நீங்கள் வணங்குங்கள். இன்னஹு மையுஷ்ரிக் பில்லா, யார் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டாரோ, ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அல்லாஹ் அவரின் மீது சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். தெளிவாக அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். வமா லில்லாலிமீன மின் அன்சார், அநியாயக்காரர்களுக்கு எந்த ஒரு உதவியாளரும் கிடையாது என்பதாக அல்லாஹ் தெளிவாக இந்த ஆயத்தின் மூலமாக சொல்ல வருகிறான். ஆக கண்ணியமானவர்களே, ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்று இந்த கிறிஸ்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த கோட்பாட்டை உடை தெரிவதற்காக வேண்டி கடைசி காலத்திலே ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுவார்கள். இந்த கோட்பாட்டை, இந்த கொள்கையை பொய்ப்பிப்பதற்காக வேண்டி, உடை தெரிவதற்காக வேண்டி ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி இஸ்லாம் மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம், சத்திய மார்க்கம் என்று விளங்கப்படுத்துவார்கள். புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லயூஷிகன்ன அயன்சில ஃபீக்கும் இப்னு மரியம், ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு மத்தியிலே இறங்கக்கூடிய நாள் நெருங்கிவிட்டது. உலகத்திலே வந்து ஹகமன் ஆதிலன், நீதமான ஒரு அரசராக இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் ஃபயக்துலுல் ஹின்சீர், பன்றிகளை கொலை செய்வார்கள், வயக்சுரு சலீப், சிறுவைகளை உடை தெரிவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கிறிஸ்தவர்களுடைய அந்த கோட்பாட்டை தகர்த்தெறிவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இரண்டாவது தடவை வானத்திலிருந்து பூமிக்கு இறக்குவான். இவர்கள் இஸ்லாம் மார்க்கம் தான் சத்திய மார்க்கம், உண்மையான மார்க்கம் என்பதை மக்களுக்கு மத்தியிலே சொல்வார்கள். இதனால் எத்தனையோ கிறிஸ்தவர்கள் சாறை சாறையாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டு இஸ்லாத்தை தழுவார்கள். மூன்றாவது காரணம், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மத்தியிலே இர்திபாத்துன், ஒரு கனெக்ஷன், ஒரு தொடர்பு இருக்கிறது. முஸ்னத் அஹ்மத்ல வரக்கூடிய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன அவுலன் நாசி பி ஈஸா இப்னு மரியம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிக ஏற்றமானவன், மிக தகுதியானவன் நான் தான். லைஸ பைனி வ பைனஹு நபியுன், எனக்கும் அவருக்கும் மத்தியிலே எந்த ஒரு நபியும் வரவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானலோகத்திற்கு உயர்த்தப்பட்டு ஐநூற்றி எழுபத்தோரு வருடங்களுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியிருக்கிறான். குர்ஆனிலே சூரா சஃபிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி செய்த முன்னறிவிப்பையும் அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுகிறான். வ பிரசூலி யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத், எனக்கு பின்னால் அஹ்மத் என்ற பெயரில் வரக்கூடிய ஒரு தூதரை கொண்டு நன்மாராயம் சொல்கிறேன் என்று ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்துக்கு மத்தியிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தொடர்பு நெருக்கமாக இருப்பதின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசி காலத்தில் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தில் இருந்தே ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வெளியாக்குவான். நான்காவது மிக முக்கியமான காரணம் தான் ஏன் கடைசி காலத்திலே ஈஸா நபி வருவார்கள், அதுவும் தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் ஏன் இவர்களை தேர்ந்தெடுத்தான் என்று பார்த்தால், கண்ணியமானவர்களே, இந்த ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய தாயாராகிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பரம விரோதியாக இருந்தது வேறு யாரும் கிடையாது, இந்த யூதர்கள் தான். இன்று மேற்குலகம் கிறிஸ்தவ நாடுகளாக இருந்து கொண்டு எதற்காக அவர்களுடைய பரம விரோதியாகிய ஈசா நபியை கொலை செய்ய பார்த்த இந்த யூதர்களுக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பது தான் இன்றும் விளங்காமல் இருக்கிறது, புரியாத புதிராக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த யூதர்களை பற்றி குர்ஆனிலே தெளிவாக எப்படி கூறுகிறான் என்றால், சூரா நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூத்தி ஐம்பத்தி ஆறு நூத்தி ஐம்பத்தி ஏழில் அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான், வபிகுஃப்ரிஹிம் வகௌலிஹிம் அலா மர்யம புஹ்தானன் அசீமா. ஈசா நபியை பெற்றெடுப்பதற்காக ஈசா நபியை வயிற்றிலே சுமந்த நேரத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை விபச்சாரி என்று இட்டு கட்டியவர்கள் தான் இந்த யூதர்கள். ஈசா நபி மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை நிராகரித்தார்கள். அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய ஒரு இட்டுக்கட்டையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது இந்த யூதர்கள் கூறினார்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே கூறிவிட்டு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வகௌலிஹிம், இந்த யூதர்கள் சொன்ன ஒரு வார்த்தை தான், இன்னா கத்தல்னல் மஸீஹ ஈஸா இப்னு மரியம் ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதராகிய மரியமுடைய மகன் ஈசாவை நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்று யூதர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். யூதர்கள் தான் ஈசா நபியை கொலை செய்ய பார்த்தது. கடும் முயற்சி எடுத்தார்கள், பெரும் முயற்சி எடுத்து ஈசா நபியை கொலை செய்ய பார்த்தார்கள். ஆனால் ஈசா நபியை கொலை செய்வதற்காக வேண்டி யார் காட்டி கொடுத்தானோ அவனுக்கு அல்லாஹ் ஈசா நபியுடைய தோற்றத்தை கொடுத்து இவனைத்தான் சிலுவையில் அறைந்தார்களே தவிர உண்மையான ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை யூதர்கள் சிலுவையில் அறையவே இல்லை. இந்த ஆயத்திலே அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான், வமா கத்தலூஹு, ஈசா நபியை இந்த யூதர்கள் கொலை செய்யவும் இல்லை, வமா ஸலபூஹு, சிலுவையில் அறையவும் இல்லை, வலாக்கின் ஷுப்பிஹ லஹு, மாற்றமாக ஈசா நபியுடைய தோற்றம் இன்னொருவனுக்கு ஒப்புமை கொடுக்கப்பட்டது, அவனைத்தான் சிலுவையில் அறைந்து கொன்றார்கள் இந்த யூதர்கள் என்பதாக அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்கே சென்றார்கள்? அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், பர் ரஃபஅஹு அல்லாஹு இல்லை, அல்லாஹ் தன் பக்கம் ஈசா நபியை உயர்த்தி கொண்டான். கண்ணியமானவர்களே, கடைசி காலத்தில் தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வேண்டி ஈசா நபியை அல்லாஹ் அனுப்புவதற்குரிய காரணம் என்னவென்றால், இந்த தஜ்ஜாலை தலைவனாக ஏற்றிருப்பவர்கள் இந்த யூதர்கள் தான். இன்றும் பல சடங்குகளை செய்கிறார்கள் தஜ்ஜாலை வரவழைப்பதற்காக வேண்டி. இந்த யூதர்கள் ஜியோனிஸ்டுடைய தலைவனாக இருப்பது தஜ்ஜால் தான். எப்படி ஈசா நபியை கொலை செய்ய இந்த யூதர்கள் பார்த்தார்களோ அதற்கு பதிலடி கொடு கொடுக்கும் விதமாக அல்லாஹ் ஈசா நபியை அனுப்பி யார் கொலை செய்ய பார்த்தார்களோ அந்த யூதர்களுடைய லீடர் தஜ்ஜாலை ஈசா நபியின் மூலமாக அல்லாஹ் கொலை செய்ய வைப்பான். இதுதான் காரணம் ஈசா நபி தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வேண்டி. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் நம் வாழ்வை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.